أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر. صدق الله مولانا العظيم. அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹினுடைய அருட்பெரும் கிருபையினால் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹிற்காக வேண்டி பகலெல்லாம் பசித்திருந்து தாகித்திருந்து இரவு நேர தொழுகையை தொழுதுவிட்டு நாம் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்பு என்ற அடிப்படையில் இஸ்லாம் ஒரு மோமினான் அடியானிடத்திலே எந்த குணங்கள் இருக்க வேண்டும், எந்த குணங்கள் இருக்கக்கூடாது என்பதை பற்றி உண்டான செய்திகளை சொல்கிறது என்பதாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நாம் பார்த்தோம், ஒரு மோமினான அடியானிடத்திலே இருக்கக்கூடாத குணங்களில் ஒன்றான பிறருக்கு தீங்கிழைத்தல் என்ற செய்திகளை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய பிறருக்கு நலம் நாடுவோம் என்ற தலைப்பில் பார்ப்போம். பிறருடைய நலனை நாம் கருத்தில் கொண்டு வாழும்போது அல்லாஹினுடைய அன்பு நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது என்பதனை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா யர்ஹமுன் நாஸ் லா யர்ஹமுஹுல்லாஹ். யார் மக்களின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவரின் மீது அல்லாஹும் இரக்கம் காட்ட மாட்டான் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். மல்லா யர்ஹமுல்லா யர்ஹமுன்னாஸ் லா யர்ஹமுல்லாஹ். யார் மக்களின் மீது இரக்கம் காட்டவில்லையோ அவர் மீது அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அந்த இரக்கம் காட்டுதல் என்றால் ஒரு மனிதனுக்கு நலவை நாடுகிறோம் என்பதுதான் பொருள். இரக்கம் என்ன அப்படின்னா அந்த இடத்துல நலவு இருக்காது, தீமை தான் இருக்கும்.
இப்ப இஸ்லாம் எவ்வளவு அழகான முறையில் சொல்லுகிறது என்பதாக நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அல்மறையிலே சொல்லும் பொழுது, குன்தும் கைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் தான் ஏனைய சமுதாய மக்களிலும் சிறந்த சமுதாயம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறார். நமக்கு முன்னாடி எவ்வளவு கூட்டத்தார்கள் வந்து போயிட்டாங்க. அந்த வந்த மக்களிலே சிறந்தவர்கள் யாரெனில் நீங்கள் தான். அல்லாஹ் பெருமையாக சொல்லுகிறான். காரணம் என்ன தெரியுமா? உங்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணம்தான் வத்தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். மக்களுக்கு நன்மையை எடுத்துச் சொல்கிறீர்கள், தீமையான காரியங்களிலிருந்து மக்களை விலக்க முற்படுகிறீர்கள். இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் நீங்கள் சிறந்த சமுதாயம். இப்ப பிறருக்கான நலனை நீங்கள் நாடுகிறீர்கள். அவர் நல்ல காரியங்கள் நிறைய செய்ய வேண்டும், நன்மையின் நன்மையின்பால் அவர் இருக்க வேண்டும், நல்ல அமல்கள் உடையவராக இருக்க வேண்டும் என்பதாக அவருக்கு எத்தி வைக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, அந்த சக மனிதனிடத்திலே நீங்கள் குறையை காணும் பொழுது, அவர்களிடத்திலே பிழையை நீங்கள் காணும் பொழுது, இது தவறுப்பா, இது செய்யக்கூடாது, அல்லாஹ் இதனை விரும்ப மாட்டான், மார்க்கம் இதை சொல்லிக் கொடுக்கல, இது தடுத்திருக்குது, இந்த காரியங்களை செய்தால் கடுமையான வேதனை இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அன்பை பெற முடியாமல் நரகத்திற்கு போகக்கூடிய சூழல் வந்துடும் என்பதாக சொல்லிக் கொடுக்கிறோம் இல்லையா? இது பிறருக்கு நாம் நாடக்கூடிய அந்த நலவு. இப்ப இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம நலவு நாடுறோம். ஏதோ பெரிய விஷயங்கள்ல ஒருத்தர் கொண்டு போய் இருந்தா ஒரு கோடி ரூபா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கறதல்ல நலவை நாடுதல் என்பது. நன்மையான விஷயங்கள் எதுன்னு சொல்லிக் கொடுக்கிறது நலவை நாடுதல். தீமையான விஷயங்கள் எது என்பதாக விளக்கி கொடுக்குதல், அதுவும் நன்மையான நன்மை நலவை நாடுதல் என்பதாக இஸ்லாம் சொல்கிறது. அந்த அடிப்படையில நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இப்னு மாஜாவில் இடம்பெற்றிருக்கு. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுல் மலாயின ஸலாசத்த அல் பராசு ஃபில் மவாரி வ காரியத்தி தரீகி வ லில்லி. நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு மூன்று இடங்கள் சாபத்திற்குரிய இடம் என்பதாக சொல்லுவாங்க.
மூன்று இடங்கள் சாபத்திற்குரிய இடம். அந்த இடத்தில் போய் உங்களுடைய இயற்கையை நீங்கள் கழிக்காதீர்கள். இயற்கை உபாதை இருக்குது எல்லாருக்கும், அதற்கென்று முறையாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போங்க. ஒரு மூணு இடத்துக்கு மட்டும் நீங்க போகாதீங்க. அந்த மூன்று இடங்களை நீங்கள் உங்களுடைய இயற்கை தேவையை கூட நிறைவேற்றிக் கொள்ளாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நீர் நிறை நீர்நிலைகள், நீர்நிலைகளுடைய அந்த கரைகள் இருக்கு இல்லையா, குளத்தங்கரையா இருக்கட்டும் அல்லது ஆற்றங்கரையா இருக்கட்டும், அந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் உங்களுடைய இயற்கை உபாதையை கழிக்காதீர்கள். ஏன்னா அது மழை கிழ பெஞ்சு கரைஞ்சா அது உள்ள போய் சேரக்கூடிய இடம், மக்கள் புழங்கக்கூடிய இடம் இல்லையா, மக்கள் பயன்படுத்தக்கூடிய நிலை இடம். குடிப்பதற்கு தண்ணியாக பயன்படுத்தலாம், அல்லது குளிப்பதற்கு பயன்படுத்தலாம், ஆடைகளை துவைக்கலாம், இன்ன பல தேவைகளுக்கு இதை பயன்படுத்துவாங்க. ஆனா இன்னைக்கு நம்மாடு போற நேரம் எங்க தான் போய் உட்காருவாரு? வீட்டுல போக முடியாது அப்படின்னு டைட் ஆயிடுச்சுன்னா கடைசி அங்கதான் போய் உட்காருவாங்க. குளத்தங்கரையிலே மாத்தங்கரையிலே உட்கார்ந்து போவாங்க. இது நம்முடைய வளமையாக இன்றைக்கு இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இது ஆரோக்கியமான நலமான விஷயமா என்றால் இஸ்லாம் சொல்கிறது தவறு என்பதாக சொல்கிறார். முற்றிலும் தவறான விஷயம். காற்றோட்டமா காற்று வாங்கலாம்னு சொல்லி கரையோரங்கள் அப்படியே போயிட்டு வருவாங்க. இன்னும் ஒரு காலம் இருந்துச்சு, அந்த கரையோரங்கள்ல அழகான மலர் செடிகள், அல்ல அழகான மலர்கள், அல்ல வாசமா இருக்கும், போயிட்டு வரலாம். இப்ப வாசம் இல்லை, போயிட்டு வந்துட்டா மாச கணக்குல அந்த பக்கமா போகக்கூடாதுன்னு தோணுது. நான் அந்த அளவிற்கு ஒரு வாசமா இருக்கு, புரியுதுங்களா? அப்ப நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அது சாபத்திற்குரிய இடம். குளிக்க வர்றான், குளத்தங்கரையிலேயோ ஆற்றங்கரையிலோ குளிப்பதற்காக ஒருத்தர் வர்றான். அந்த காட்சியை பார்க்கிறான், அங்கே கிடக்குது, தண்ணியோடு கலந்த நிலையில் இருப்பதை காணும் பொழுது எந்த அறிவு கட்ட முட்டா பையன் அந்த காரியத்தை செஞ்சா அந்த லவனா நல்லாவா இருப்பானான்னு சாபம் தானே அது. சாபமா வாழ்த்தா? இதுதான் சாபம். தண்ணியில் ஒரு மாற்றத்தை காணும் பொழுது எந்த சைத்தான் இப்படி பண்ணான் தெரியலையே, அவன நல்லாவே இருப்பானா அப்படின்னு சொல்லி கேட்டு வரும்போது அது சாபம்.
நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விஷயமாக சொன்னார்கள், நேர் நிலை கரை ஓரங்களிலே உங்களுடைய தேவையை நீங்கள் கழிக்காதீர்கள். நீங்கள் கழிக்காமல் இருப்பது பிறருக்கு நலவை நாடுகிறீர்கள் என்று அர்த்தம். கழிச்சிங்க அப்படின்னா பிறருக்கு தீங்கு இழைக்கிறீங்க. இரண்டாவது விஷயமாக நபி அவர்கள் சொன்னார்கள், சாலை ஓரங்களிலே என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது விஷயம், மக்கள் நடக்க நடை நடைக்காக அல்லது வாகனத்துக்காக பயன்படுத்தக்கூடிய சாலை ஓரங்கள், நடைபாதைகள், அந்த நடைபாதைகளின் ஓரங்களிலே கழிக்காதீர்கள். இன்னைக்கு அங்கதான் எல்லாமே இருக்கும், அங்கதான் எல்லாமே இருக்கும். பார்ப்போம், சில கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டு ஓரத்துல எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. சரிங்களா? இப்ப அதெல்லாம் தவறான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு வாகனம், பெரிய வாகனம் வருது அப்படின்றக்கா ஒதுங்கலான்னு ஒதுங்கினான்னா ஒண்ணு ஆடையில படணும் அல்லது செப்பல்ல படணும், இருக்குது இல்லையா? இது போன்ற நிலைகள் தவிர்க்கப்பட வேண்டும். அந்த நேரத்திலையும் திட்டிட்டு தான் போவான், எந்த கழிச்சல போய் இப்படி பண்ணான்னு தெரியலையே அப்படி. மூன்றாவது விஷயமாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிழல் தரும் இடங்கள். ரோட்டோரங்கள்ல நல்ல அடர்த்தியா ஒரு மரம் இருக்குது, நிழல் தரக்கூடிய இடமா இருக்குது. வெயில்ல அந்த பக்கம் இந்த பக்கம் போறவங்க அப்படியே களைப்பாருவதற்காக அந்த இடத்துல போய் நிற்பாங்க. அந்த இடத்துல போய் போட்டு வச்சுட்டு வந்துருவாங்க, பத்திரமா வெயில்ல கிடந்து காஞ்சு போயிடாத அப்படின்னு. சரிங்களா? இப்படியும் சில நபர்கள் இருப்பார்கள். ஒரு நிழலுக்காக அந்த இடத்திலே ஒதுங்கி தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்காக ஓய்வெடுப்பதற்காக உள்ளே வரக்கூடியவன் அந்த காட்சியை காணும் பொழுது எந்த கழிச்சல ஓய்வு எப்படி பண்ணான் தெரியலையே சொல்லும். மார்க்கம் இதனை தடுக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய தேவையான அத்தியாவசிய தேவையான இயற்கை உபாதையை கூட நீ முறை இல்லாமல் கழித்து விடாதே, அதிலும் பிறருடைய நலவை நாடு என்பதாக சொல்லி. எவ்வளவு பெரிய அழகான மார்க்கம். சரி, யாராவது இப்படி சொல்லிக் கொடுக்க முடியுமா விளக்கமா? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில விளக்கத்தை கொடுத்தாங்க. அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தன்னுடைய சுய தேவையை கூட பொது நலத்துடன் கழிக்க வேண்டும் என்பதாக சொல்வார்கள். எவ்வளவு அழகான நிலைகள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு முறை அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன் தோழர்களிடத்தில் கூறுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் எடுத்துரைத்தார்கள், நீங்கள் ஒருவர் மற்றவர் மீது கருணை காட்டாதவரை இறை நம்பிக்கையாளராக ஈமானுடையவராக ஆக முடியாது என்று சொன்னார்கள். அப்போது சில மக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், நாங்கள் ஒருவர் மற்றவருடன் கருணையுடன் தானே நடந்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் ஒருவர் மற்றவரோடு கருணையோடு அன்போடு இரக்கத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதாக சொன்ன நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய தோழருடன் கருணையாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற பொருளில் நான் சொல்லவில்லை. ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு யாருங்க? இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன். ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு சகோதரன். அந்த அடிப்படையில நீ உன்னுடைய சகோதரனாக உன்னோடு நீ ஒரு உனக்குள்ளால் உங்களுக்குள்ளால் நீ என்ன செஞ்சுக்கிற வேண்டாம், கருணையோடு நடந்துக்கங்கன்னு நான் சொல்லல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மேலும் சொன்னார்கள், அதுக்கு மாறாக பொதுவான மக்கள் மீதான கருணையை அந்த இடத்தில் சொல்கிறேன் என்று சொன்னார்கள். பிறரும் மக்கள் தான், அவர்களிடத்தில் நீ கருணையோடு நடக்க வேண்டும். உனக்குள்ளால் பகிர்ந்து உண்டு தின்று கொண்டால் பரவாயில்லை என்பதாக என்னாலே மற்றவர்கள் மனிதர்கள் தான், அவர்களுக்கும் பசி இருக்கிறது, அவர்களுக்கும் தேவை இருக்கிறது, கேட்டு வந்தாங்களா என்றதை செய்வதற்கு முயற்சி செய், அவர்களோடு இரக்கத்தோடு இருந்து கொள் என்பதாக சொன்னார்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஹதீஸ மையமா வச்சுதான் அல்லாஹ் அக்பர் மிக பெரும் ஒரு மாற்றத்தை இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்திலேயே நாம் கண்டோம். எதாவது விஷயத்துல கண்டோம் தெரியுமா? சென்னையில் நடந்த பேர் பெருவெள்ளம், அதிலே நம்முடைய சகோதரர்கள் நம்முடைய சகோதரர்கள் நம்முடைய சகோதரர்களுக்காக பாடுபடவில்லை. யாரோ எவரோ என்ற நிலையில் இருந்தாலும் அவர்களையும் தன்னுடைய சகோதரனாக தன்னை உயிரையும் கூட அர்ப்பணிக்க தயாராக இருந்தார்கள். பொருளாலும் உடலாலும் தேவைப்பட்டால் உயிராலும். சென்னை பெருவெள்ளத்திலும் ஒரு தோழர் உயிரை விட்டார் என்ற செய்தியும் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக கஜா புயல் இந்த பகுதியவே ஒரு கலக்கு கலக்கிட்டு போச்சு. தேவையுடையவர்களாக இருந்தவர்கள் மூமின்கள் மட்டுமல்ல, மற்றவர்களும் இருந்தார்கள். அவர்களுக்காகவும் எங்களால் இயன்றதை கொடுப்போம் என்பதாக செய்து காட்டினார்கள் நம்முடைய இளைய சமூகம்.
அது மட்டுமா, ஒரே ஒரு கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கே புலப்படாத, சுவாசத்திலே கலந்துவிடும், தொட்டால் ஒட்டிக்கொள்ளும் என்று பயமுறுத்தப்பட்ட, அச்சுறுத்தப்பட்ட மோசமான ஒரு நோய் குவாரண்டைன், கோவிட் நைன்டீன். அந்த நேரத்திலும் கூட தன்னுடைய தாயுடைய உடலுக்கு அருகே செல்ல முடியாது, தந்தையின் உடலுக்கு அருகே செல்லவில்லை பிள்ளை, பிள்ளைகளின் உடலுக்கு அருகே பெற்றோர் வரவில்லை. உறவு என்பதாக சொல்லிக் கொண்ட உறவுகளோ, உரிமை என்று சொல்லிக்கொண்ட சகோதரர்களோ யாரும் நெருங்க முடியாத நேரத்திலும் கூட கருணையோடு பிறரிடத்தில் நடந்து கொள்ள வேண்டும் என்ற அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கை அந்த இடத்தில் நிறைவேற்றிய நம்முடைய சகோதரர்கள் கொரோனாவிலே சாதி மதம் பேதம் பார்க்கவில்லை. அந்த இடத்திலும் உதவி கரத்தை நீட்டினார்கள். யாரும் நெருங்க முடியாத இடத்திலும் கூட நான் இருக்கிறேன் சகோதரா என்பதாக அந்த பிணத்தை கூட தூக்கி எரித்த வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். இதுவெல்லாம் ஒரு அழகிய பண்பு, அழகிய நடைமுறை, நல்ல பழக்க வழக்கங்கள். இது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள். இதற்கு நிரப்பமான கூலி எல்லா இடத்திலே கிடைக்கும் என்பதாக இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே நாம் சிறந்த சமுதாயம் என்று சொல்லிக் கொள்வதில் பேரல்ல, அந்த சிறந்த சமுதாயத்தினுடைய முன்னோடிகளாக நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான் அங்கே செய்தி. அந்த அடிப்படையில தீங்கு பிறருக்கு தீங்கு விளை விளைவித்தல் என்ற அந்த மோசமான அந்த குணம் ஒரு மோமினுக்கு அழகான குணம் அல்ல என்று இஸ்லாம் சொல்வது போல, பிறருக்கான நலவை நாடுதல் என்பது அழகான குணம் என்பதாக சொல்கிறது. அந்த அழகிய குணம் கொண்டவர்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.